அதிமுக அரசின் ஐந்தரை ஆண்டுகால ஊழல்கள் குறித்து நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், அமைச்சர்களின் ஊழல் தொடர்பான ஆதாரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் தெரிவித்தார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றார். தற்போதுள்ள பனிரெண்டு அமைச்சர்கள், ஒன்பது முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் தொடர்பான ஆதாரங்கள் கைவசம் உள்ளதாக தெரிவித்த ராமதாஸ், தமிழக வரலாற்றில் தலைமை செயலாளர் அலுவலகத்தில் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது இதுதான் முதல் முறை என்றும், இதனால் தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் தலைகுனிவு என்றும் அவர் தெரிவித்தார். உச்சநீதிமன்ற நீதிபதிகளிடம் தம்மிடம் இருக்கும் ஆதாரங்களை வழங்க உள்ளதாக கூறிய அவர், ராம்மோகன ராவ் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஐந்தரை ஆண்டுகால ஊழல் குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும். அதிமுக அரசின் ஐந்தரை ஆண்டுகால ஊழல் குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும். பனிரெண்டு அமைச்சர்கள், முன்னாள் ஒன்பது முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் ஆதாரங்கள் ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம், இன்னமும் கைவசம் இருக்கிறது.